கண்மணி அன்போடு காதலன் எழுதுவது மடல். வெள்ளம் வந்துடுச்சுன்னா கடிதம் எழுதுவார். நெல் பாதிக்கப்பட்டாலும் கடிதம் எழுதுவார். மீனவர்கள் வந்து கைது பண்ணாலும் கடிதம் எழுதுவார். ஆனா நம்ம முதலமைச்சர் கொடுப்பாரா? மு க ஸ்டாலின் முதலமைச்சர் கொடுப்பாரா? அதுக்கு தெரியாதுமா, பாவம். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் கடிதம் எழுதுவார். ஏதாவதுன்னா முதல்ல பிரதமருக்கு கடிதம் எழுதுவார். இந்த கமலஹாசன் படம் பார்த்தீங்கன்னா, கண்மணி அன்போடு காதலன் எழுதுவது மடல், இதுதான் கடிதம் எழுதுவார். வெள்ளம் வந்துடுச்சுன்னா கடிதம் எழுதுவார் பிரதமருக்கு. வறட்சி வந்தாலும் கடிதம் எழுதுவார். நெல் பாதிக்கப்பட்டாலும் கடிதம் எழுதுவார். மீனவர்கள் வந்து கைது பண்ணாலும் கடிதம் எழுதுவார். ஏதாவதுன்னா கடிதம் தான். அவர் வேலை முடிஞ்சு போச்சு, மற்றபடி எதுவும் தெரியாது. இந்த நிலையில் தான் இருக்கு திமுக தமிழ்நாட்டில். அதனால எனக்கு ஒரு ஆசை இருக்குமா, போன எம்எல்ஏ தேர்தலில் இந்த சேலம் மான மாவட்டத்தில் பது பத்து தொகுதியில திமுக தோல்வி அடைந்தது. இந்த தேர்தலில் பதினோரு தொகுதியிலையும் திமுக டெபாசிட்டை இழக்கணும், டெபாசிட்டை இழக்கணும் பதினோரு தொகுதியிலையும். முடியுமா? முடியுமா? நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். இந்த தொகுதியில நம்ம எம்எல்ஏ வருவாங்க. நம்ம எம்எல்ஏனா நம்ம எம்எல்ஏ. நான் யார சொல்றேனோ அவர் தான் எம்எல்ஏ இந்த தொகுதியில. அதனால எதுக்கு நான் சொல்றேன்னா, என்னோட நோக்கம் வந்து வளர்ச்சி. வளர்ச்சி என்பது இது ஏதோ ராக்கெட் சயின்ஸ் கிடையாது, பெரிய விஞ்ஞான சயின்ஸ் கிடையாது. சாதாரணமா அடித்தள மக்களுக்கு போய் சேருகின்ற திட்டங்கள், அதுதான் உண்மையான வளர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சினா என்னன்னா, உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள் நன்றாக படித்து வேலைக்கு போய் சுயமரியாதையுடன் வாழ்ந்து உங்களை காப்பாற்றணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சினா பெரிய பெரிய மால், பெரிய பெரிய ஐடி பார்க், பெரிய பில்டிங், பெரிய ஏர்போர்ட் கட்டுறதுலாம் வளர்ச்சி இல்லை எனக்கு இதை பொறுத்த வரைக்கும். இதை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நடுவுல உள்ள நீங்கள், நீங்க முன்னேறணும், நீங்க வளரணும், நீங்க முன்னேறணும். நீங்க எப்படியோ கஷ்டப்பட்டு உங்க பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கீங்க. இந்த கொடையை கொஞ்சம் இறக்கு. கஷ்டப்பட்டு நீங்க உங்க பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கீங்க. இந்த பிடிக்க பல் பிள்ளைங்க படிச்ச பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு பார்த்தா வேலை இல்லை. ஒரு கோடி முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு இன்னைக்கு வேலை இல்லை. ஒரு கோடி முப்பது லட்சம் படித்த இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டுல வேலை இல்லை. காரணம் யாருன்னா இதே திமுக தான். நாங்க ஆட்சிக்கு வந்தா அஞ்சு லட்சம் அரசு வேலைகளும் ஐம்பது ஐம்பது லட்சம் தனியார் வேலைகளும் நாங்க உருவாக்குவோம்னு சொன்னாங்க.
பண்ணாங்களா? ஐம்பதாயிரம் அரசு வேலைகள் கூட நியமனம் பண்ணல. ஐம்பதாயிரம் கூட நியமனம் பண்ணல. ஐம்பது லட்சம் எங்க?